பொண்ணை அழைச்சிட்டு வாங்கன்னு ஐயர் கூப்பிட்டுறாரு. அபியும் ரெடியாகி வந்துடுறாங்க. கீழே ராகு இதெல்லாம் பார்த்துக்கிட்டே ரொம்ப டென்ஷன்லேயே உட்காந்துருப்பாரு. பொண்ணு வீட்லேயும் மாப்பிள்ளை வீட்லேயும் தட்டை மாற்றிக்கோங்க அப்படின்னு ஐயர் சொல்கிறாரு. சரின்னு ரெண்டு வீட்லேயும் தட்டை மாற்றிடுறாங்க. அபிக்கும் நிச்சயதார்த்தம் ஆயிடுது. வேகமாக வந்து ராகவோட அண்ணா வந்து ஃபோட்டோக்கு வந்து சேர்ந்து நில்றா அப்படின்னு சொல்லணும். ராகவ் வந்து வேகமாக அபிக்கிட்ட வந்து நிற்பார். வந்தது டக்குன்னு கையை பிடிச்சிருவாரு. இதை பார்த்த ஷாக் ஆயிடுவாங்க அபி. டக்குன்னு அபி பார்த்ததுனால ராகவ் வந்து கையை எடுத்துருவார். எடுத்தது மட்டும் இல்லை, ஃபோட்டோக்கு வந்து சரியாக போஸ் கொடுக்காம அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவார். வேகமாக மண்டபத்தை விட்டு வெளியில் போயிடுவார். இதை நினச்சிக்கிட்டே இருப்பாங்க அபி. மாப்பிள்ளை வந்து பேசுவார். அபியால் அதை பேசவே முடியாது. ஏன்னா ராகவ் வந்து கையை பிடிச்சதே நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. மாப்பிள்ளை என்னாச்சு சொல்லுமா அப்படிலாம் பேசுவாங்க. அபி வந்து அவர் கை பிடிச்சதையே நினச்சிட்டு இருப்பாங்க. வெளியில் போய் மனசாட்சி பேசும் ராகவ்கிட்ட, இப்போயாவது நீ சொல்லிடுடா, இப்போ நீ சொல்லினா நாளைக்கு வந்து உனக்கு உன் அபியா இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக சொல்லிடுடா அப்படின்னு சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு.